Brain rot வந்து இப்போ இருந்ததில்ல, ரொம்ப நாளா இது வந்து தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம். இன்டர்நெட் அடிக்ஷன் சொல்லி ஏற்கனவே அதை காயின் பண்ணிட்டாங்க. அது ஒரு மனநோய். இன்டர்நெட் மேல, மொபைல் போன்ஸ் மேல, சிஸ்டம்ஸ் மேல ஒரு சார்பு தன்மை, அதாவது அது இல்லாம என்னால இருக்க முடியல. தயவு செய்து நினைவில் கொள்ளுங்கள், மூளை வந்து ஒரு சார்பு தன்மைக்குள் போகுது. அது என்ன பண்ணுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா அழுக ஆரம்பிக்குது. நிறைய இடத்துல அதன் செயல்பாடுகள் இழந்து விடுகிறது. பிள்ளைங்களுக்கு more than three hours of screen time இருக்கிறது ஒரு பெரிய ஆபத்து, ஒரு அச்சுறுத்தும் ஒரு விஷயமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு மாற்றத்துக்குள் போகும்பொழுது நம்ம மூளைய நம்ம ஒரு மிருக மூளையா மாத்திக்கிட்டு இருக்கோம். கஞ்சா, அபின், ஹெரோயின், கெமிக்கல் சப்ஸ்டன்சஸ் வந்து மூளை சிதைவை, மூளை அழித்து விடும். அதே சிதைவை இந்த மாதிரி இன்டர்நெட் அடிக்ஷன்ஸ் கொடுக்குதுன்னு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் திட்டவட்டமா அவங்க நிரூபிச்சிருக்காங்க.
சமூக ஊடகங்கள்ல ஒரு ஒரு நாளைக்கு ஒரு போஸ்ட்டோ இல்லை ஒரு ரீல்ஸோ போடாமலோ இல்லை என்னால் சோஷியல் மீடியாக்குள்ளே போகாமலே இருக்க முடியாது அப்படின்னு இருப்பாங்கல்ல. இப்போ எல்லாருமே ரீல்ஸ் ஸ்க்ரால் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கவங்களை வந்து ஒரு விதமான மனநல நோயால பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேரும் சொல்லியிருக்காங்க. அந்த பேர் வந்து Brain ROT அப்படின்னு சொல்றாங்க. என்னடா இவ்வளோ நாள் இல்லை, இப்போ என்ன இந்த Brain ROT எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தா ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி ஆஃப் ப்ரெஸ்ல வந்துட்டு word of the year for twenty twenty four வந்து இந்த Brain ROT அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த Brain ROT அப்படின்னா என்ன? இது என்ன விதமான மனநல நோயெல்லாம் உண்டாக்கும் மேம்?
இந்த Brain ROT வந்து இப்ப இருந்ததில்ல, ரொம்ப நாளா இது வந்து தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம். இதை வந்து இதுக்கு முன்னாடியே வந்து அமெரிக்கன் அசோசி சைக்கலாஜிக்கல் அசோசியேஷன் வந்து இன்டர்நெட் அடிக்ஷன்னு சொல்லி ஏற்கனவே அதை காயின் பண்ணிட்டாங்க. அது ஒரு மனநோய். இப்போ இப்போ அதே விஷயத்துல அதுக்கு பின்னாடி பின்ன விளைவுகள் என்ன நடக்குது, அதோட விபரீதங்களை காட்டுறதுக்காக தான் Brain ROT அப்படின்னு. ராட்டுங்கிற வார்த்தை வந்து அழுகல், அழுகி போகுது, நாசமா போகுது, அழிஞ்சு போகுது அப்படிங்கிறதுக்கு அது அதுக்காக அந்த வார்த்தையை உபயோகிப்பாங்க. அப்ப இந்த Brain ROT அப்படிங்கிறது என்னன்னா, எப்பெல்லாம் நம்ம வந்து இன்டர்நெட் மேல, மொபைல் போன்ஸ் மேல, சிஸ்டம்ஸ் மேல ஒரு சார்பு தன்மை, அதாவது அது இல்லாம என்னால இருக்க முடியல, இதை வந்து நான் இந்த இந்த செயல்பாடுல நான் என்னை ஈடுபடுத்திக்கலன்னா எனக்கு வந்து ரொம்ப அங்கலாய்ப்பா இருக்கு, கஷ்டமா இருக்கு, கோவம் வருது, எரிச்சல் வருது, எனக்கு வந்து யாராவது என்னை தடுத்தாங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப என்ன சொல்றது, என்னை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு எனக்கு வந்து கோவம் வருது, ஏதாவது வந்து கத்துறதோ அழுவுறதோ சத்தம் போடுறதோ சண்டை போடுறதோ அப்படி ஒரு அக்ரெசிவ் நிலைமைக்குள்ள போறேன், இல்லை நானே என்னை தனிமைப்படுத்திக்கிறேன் ரூம்குள்ள யாருக்குள்ளேயும் பேசாம. மற்ற எல்லா விஷயங்களும் விட இது எனக்கு முக்கியமா இருக்கு. முக்கியமா வந்து வாழ்க்கையில் நான் காலையில எந்திரிச்சு முதல் மூணு விஷயத்துல எனக்கு போய் அதை தேடணும் அப்படின்னு எனக்கு மனசுல தோணுது, ஒரு ஒரு தேடல் இருக்கு. முதல் மூன்று விஷயங்கள் எழுந்திருக்கும் போதே என் மொபைல் போன் என்ன ஸ்டேட்டஸ், என்ன எத்தனை லைக்ஸ், என்ன என்ன பண்ணலாம், என்ன ஓடுது அப்படின்னு எந்த விதமான எண்ணங்கள் அதை சார்ந்து வந்தாலும் தயவு செய்து நினைவில் கொள்ளுங்கள், மூளை வந்து ஒரு சார்பு தன்மைக்குள் போகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கொஞ்சம் கொஞ்சமா மூளை அது இல்லாம என்னால இருக்க முடியாதுங்கிற நிலைமைக்கு போறது இல்லாம அது என்ன பண்ணுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா அழுக ஆரம்பிக்குது. நிறைய இடத்துல அதன் செயல்பாடுகள் இழந்து விடுகிறது. இது ரொம்ப விபரீதமான ஒரு நோய். அதுவும் வந்து பிறப்பிலிருந்து இருபது வயசுக்குள்ள மூளை வந்து ரொம்ப அசாதாரணமான ஒரு வளர்ச்சியை, அது வந்து பரிமாண வளர்ச்சிகளை அடையும். அந்த மாதிரி ஒரு நேரத்துல பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் செலுத்தப்படும் போது, பிள்ளைங்க யங்ஸ்டர்ஸ், காலேஜ் கோயிங், அந்த மாதிரி நேரத்துல மூளை நல்லா வளர்ந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் ஆதிக்கம் செலுத்தும் போது, ஆக்கிரமிப்பு செலுத்தும் பொழுது மூளை அழுக ஆரம்பிக்குது. நிறைய முக்கியமான செயல்பாடுகளை அது இழந்து விடும். முக்கியமா லேர்னிங் டிஃபிகல்டிஸ் இருக்கும், அட்டென்ஷன், மெமரி, கான்சென்ட்ரேஷன் இருக்காது. மொத்தமா யோசிக்கிற சமயோசித புத்தியும் அந்த இடத்துல வந்து இழந்து போற ஒரு நிலைமை. இது எப்படி நமக்கு தெரியும்னா, எப்பெல்லாம் பிள்ளைங்களை வீட்டுல வந்து more than three hours of screen time, அது படிப்புக்கானாலும் சரி, இல்லை வந்து அவங்க விளையாடுறதானாலும் சரி, பிள்ளைங்களுக்கு more than three hours of screen time இருக்கிறது ஒரு பெரிய ஆபத்து, ஒரு அச்சுறுத்தும் ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா என்ன ஆகுதுன்னா, அளவுக்கு மீறினால் அமிழ்தமும் நஞ்சு. இது வந்து நம்ம நேச்சுரலா இருக்கிற ஒரு ஒரு உயிர் கொடுக்கும் ஒரு விஷயமே நஞ்சா நடக்கும் போது, இது வந்து நமக்கு தேவையான அளவுக்கு மட்டும்தான் நம்ம எடுத்துக்கொள்ளணுமே தவிர, நம்மளுடைய சு சௌகரியத்துக்காக பிள்ளைங்களுக்கு நம்ம மொபைல் ஃபோன்ஸ் கொடுக்கறதோ இல்லை அவங்க படிக்கணும்னு நினைச்சு கொடுக்குறோமோ, எது கொடுத்தாலும் சரி, இது அவங்க மூளையை ஆதிக்கம் செலுத்துகிறது. ஏன்னா முதல்ல படிப்புல தான் ஆரம்பிப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மற்ற சோசியல் மீடியால இருக்கும் பொழுது அதுல மாட்டிக்கிட்டு நேரம் போகாம தெரியாம நாளுக்கு நாள் அதன் பயன்பாடுகள் அதிகரிக்கும். இப்ப மறுபடியும் நான் என்ன விஷயத்த வந்து சொல்றேன்னா, ஆஹ் இங்க இதை பார்த்துட்டு இருக்கும் பொழுது யாரெல்லாம் இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கீங்களோ, மொபைல் போன் நான் கொஞ்ச நேரம் எடுக்காம இருந்தா எனக்கு வந்து ஒரு தடுமாற்றம் ஏற்படுகிறது, ஒரு படபடப்பு ஏற்படுகிறது, என்னோட என்ன சிந்தனைகள் அங்க இருக்கு, என்ன வந்திருக்கும் அப்படின்னு உங்க மைண்ட் டிஸ்ட்ராக்ட் ஆனா கூட அது ஒரு பெரிய அபாய ஒலியை நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல ஒரு சார்பு தன்மைக்குள் போகுது. இது வெறும் ஒரு ம உடல் ரீதியான மாற்றம் மட்டும் கிடையாது, மன ரீதியான மாற்றம். நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரி ஒரு மாற்றத்துக்குள் போகும்பொழுது நம்ம மூளைய நம்ம ஒரு மிருக மூளையா மாத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு இன்டாக்சிகேட்டட் ஸ்டேட்ல, ஒரு சார்பு தன்மைக்குள் அந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா, குழந்தைங்க மொபைல் போன்ஸ் கொடுக்கல, இல்லை நம்ம புடுங்கி வச்சுக்கிட்டோம், இல்லை நீ பார்க்க கூடாதுன்னு யாராவது நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும்போது பயங்கரமான ஒரு கோவம் வரும், ஒரு வீரியம் வரும், ஒரு எரிச்சல் வரும். நம்ம ரொம்ப செல்ஃப் டிஃபென்சிவ் ஆகி எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுப்போம், அழுவோம், கத்துவோம், திங்ஸை உடைப்போம். இந்த மாதிரிலாம் ஏன் பண்றோம்னா, அதன் மீது ஒரு சார்பு தன்மையை நம் மூளை நமக்கு ஏற்படுத்துகிறது. இது பெரிய ஒரு அபாயகரமான விஷயம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு இன்டாக்சிகேட்டட் ஸ்டேட்ல நம்ம பிரெயின் என்ன பண்ணும்னா, நம்மளோட இமோஷன்ஸை தாண்டி, நம்மளோட சிந்தனைகளை தாண்டி, நம்மளோட மிருக மூளை மட்டும்தான் வேலை செய்யும். அந்த நேரத்துல மிருகத்துக்குரிய ஒரு சுபாவம், சுய you know self gratification, எது தனக்கு சுய இன்பம் தருதோ, சந்தோஷம் தருதோ, அந்த மாதிரி விஷயங்களை மட்டும்தான் அதை தேடுமே தவிர, நான் உணர்வு பூர்வமா யோசிக்கிறதோ இல்லை அறிவு பூர்வமா யோசிக்கிற எல்லாமே அந்த நேரத்துல சஸ்பெண்ட் ஆயிடும். அதனாலதான் நிறைய விஷயங்கள் இந்த இன்டர்நெட் அடிக்ஷனோட சேர்ந்து இருக்கு. இது பின்னாடி மூளை சிதைவை ஏற்படுத்துகிறது, சீரழிவை ஏற்படுத்துகிறது. வளரும் பருவத்தில் ஏற்படுகிற மூளையில சில சீரழிவுகள், சிதைவுகள் மீளாம தன்மைக்கு மேலாக போய்விடுகிறது. அதாவது ஃபார் லைஃப் அவங்களுக்கு அந்த டேமேஜ் இருக்கிற மாதிரி அது ஒரு கேட்டை விளைவிக்கிறது. அதனாலதான் இவங்க வந்து இப்படி ஒரு சீரியஸான ஒரு விஷயம், மூளை அழிகிற ஒரு விஷயம், சமுதாயத்தை அழிக்கிற ஒரு விஷயம், நம்ம அன்றாடம் பிள்ளைகளுக்கு இது வந்து பரவாயில்ல அப்படின்னு நம்ம எதேர்ச்சியா கொடுக்கிற விஷயங்கள் எப்படி நம்ம குழந்தைகளோட மூளையை மழுங்கடிக்கிறதுன்னு இந்த விஷயத்துக்காக முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக தான் இந்த பிரெயின் ராட்டுங்கிற விஷயத்த அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. இதுக்கு நம்ம முக்கியமா பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, எது பண்ணக்கூடாதுன்னு சொல்றது தவிர்க்க வேண்டியது எவ்வளவு முக்கியமோ அதை விட நல்ல வழியில எப்படி அவங்களை செலுத்துவது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிள்ளைகளுக்கு நல்ல சென்சரி மோட்டார் ஸ்டிமுலேஷன், இன்டகிரேஷன் இருக்கணும். கெட்டதை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோமா, நல்லதில் அவர்களை வழி செலுத்துங்கள். உங்க பிள்ளைங்களுக்கு உங்களுக்குள்ள அந்த குடும்ப கட்டமைப்பு, சமுதாய கட்டமைப்பில் எது எதெல்லாம் அவங்களுக்கு நல்ல வழியில நீங்க செலுத்த முடியுமோ, கேம்ஸோ ஸ்போர்ட்ஸோ இல்லை எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸோ இல்லை ஏதாவது ஒரு ஹெல்த்தி ஒரு ஆல்டர்னேட்டிவை நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கலன்னா மறுபடியும் மறுபடியும் அவங்க அதுக்கு தான் போவாங்க. அதனால எதை பண்ணக்கூடாதுன்னு சொல்றது முக்கியமோ அவங்களுக்கு நல்லதுல வழிவகுத்து கொடுத்து நல்ல நேரங்களையும் நல்ல ச- ச- சம்பாஷணைகளையும் இன்பமான நேரங்களையும் ஏதோ ஒரு விதத்துல உங்களால எப்படி கொடுக்க முடியுமோ அதை மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னா, இல்லைன்னா குழந்தையோட மனசு மறுபடியும் மறுபடியும் யங்ஸ்டர்ஸோட மனசு அதுக்கு தான் போகும். ஹெல்த்தி ஆல்டர்னேட்டிவ்ஸ் கொண்டு வர வேண்டியது நம்மளுடைய சமுதாய பொறுப்பா இப்போ மாறிடுச்சு.
மேம், இப்போ நீங்க நிறைய எக்ஸாம்பிள் சொன்னீங்க. இதுல இருந்து இப்போ ஆல்ரெடி ஒருத்தவங்க பிரெயின் ராட்ல பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க அதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகள் இருக்கு மேம்?
ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, மறுபடியும் சொல்றேன், இது ஒரு நோய், நோய்க்கு சிகிச்சை தேவை. அப்ப வந்து ஒரு லெவலுக்கு வரைக்கும் தான். இப்ப நமக்கு வந்து ஜுரம் இருக்கு, எனக்கு சளி இருக்குன்னா நம்ம என்ன பண்றோம், வீட்லயே கொஞ்சம் கை வைத்தியம் பார்ப்போம். கொஞ்ச நாள் அது தொடர்ந்துச்சுன்னா உடனே போய் ஒரு மருத்துவரை பார்ப்போம். அதே மாதிரிதான் இதுவும். நம்மளால வந்து ஸ்கிரீன் டைமை குறைக்கிறது முதல் அடிப்படையான அந்த ஸ்டிமுலஸை நம்ம ரெடியூஸ் பண்ணி தான் ஆகணும். எங்கெங்கெல்லாம் வந்து உங்களால நீங்களே கட்டுப்படுத்திக்க முடியுமோ நீங்களே பாருங்க. உங்களுக்கு வந்து செல்ஃப் மானிட்டரிங் இருந்தாலே போதும். இப்ப பாக்குற நிறைய பேருக்கு, சில்ட்ரனுக்கு எல்லாருக்குமே சொல்றேன், இது பார்க்காம இருந்தா எனக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு எரிச்சலா இருக்கு, அங்க போய் பார்க்கணும்னு ஒரு ஒரு புஷ் இருந்துகிட்டே இருக்கு, ஒரு மோட்டிவேஷன் இருக்குன்னா எதனால நமக்கு அந்த மாதிரி தோணுது? நம்ம ஏன் இது இல்லாம இருக்க முடியாதா? ஏன்னா ஒரு காலத்துல நம்ம எல்லாம் அதெல்லாம் இல்லாம இருந்தவங்க தான். அது வர்றதுக்கு முன்னாடியும் நம்ம வாழ்ந்தவங்க தான், சந்தோஷமான நேரங்கள் செலவழிச்சவங்க தான். ஏதோ ஒரு இடத்துல எனக்கு இது வந்து என்னை கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு நான் இடம் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஸ்கிரீன் டைமை ரெடியூஸ் பண்ணி தான் ஆகணும். ரெடியூஸ் பண்றதை விட ரொம்ப முக்கியம் அந்த நேரத்துல ஏதாவது பிரயோஜனமா உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷம் தர்ற, உங்களுக்கு மீனிங்ஃபுல்லா இருக்கிற விஷயங்களை பண்றதுதான். அந்த மாதிரி விஷயங்களில் பெற்றோரும் சரி, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் சரி, நம்ம அந்த மாதிரி ஒரு கட்டமைப்புக்குள் நம்மளை வழிவகுத்துக்கிட்டா மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரி தேவையில்லாத சந்தோஷமான விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ண முடியும். இந்த இடத்துல முக்கியமா நான் பதிவு பண்ண வேண்டிய விஷயம், ஏன் இது ஒரு பிரெயின் ராட்டுன்னு சொல்றாங்க அப்படின்னா, பிசியோலாஜிக்கலா நம்ம எல்லாருமே சந்தோஷத்தை தேடி ஓடுகிற ஒரு இனமா தான் இருக்கிறோம். Our brain is tuned to look for pleasure. இந்த மாதிரி சோஷியல் மீடியா, இன்டர்நெட் இதெல்லாம் வந்து எந்த மாதிரி அமைப்புகளை கொண்டதுன்னா, இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு பிரெயின்ல வந்து ஒரு சுரப்பி டோபமின், ஒரு ஹாப்பினஸ் ஹார்மோன் ரிலீஸ் ஆகும். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது பத்து பத்து வாட்டி அதிகமா இந்த ஹாப்பினஸ் ஹார்மோன் ரிலீஸ் ஆகுது. டென் டைம்ஸ் டோபமின் ஹிட் இருக்கும். அப்ப இயல்பாகவே நம்ம சந்தோஷம் தேடுற, இன்பம் தேடுகிற மக்களா இருக்கிறனால that is R, அதுதான் நம்மளோட மேக்கப், நம்மளோட பிரெயின் மேக்கப், ஜெனட்டிக் மேக்கப். அதுதான் நம்ம வந்து வலியெல்லாம் அவாய்ட் பண்ணுவோம், சந்தோஷம் எல்லாம் தேடி போவோம். இந்த மாதிரி சந்தோஷத்தை தேடுகிற இந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையில பத்து தடவை சந்தோஷம் தர மாதிரி ஒரு டோபமின் ரஷ் எப்ப பார்த்தாலும் அந்த ஹார்மோன் ரிலீஸ் இருந்துட்டே இருக்கும்பொழுது நம்ம அப்படியே மூளை அதை அப்படியே கேட்ச் பண்ணிக்கும். புடிச்சுக்கிட்டு என்ன பண்ணும்னா அதை போய் தேடு, அதை போய் தேடு, நம்மளை வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனாலதான் அந்த சார்பு தன்மைக்குள், இந்த நோய்க்குள் ரொம்ப சீக்கிரமா எஸ்பெஷலா பிள்ளைங்க போய் அதுல மாட்டிக்கிறாங்க, அதுல இருந்து வெளியே வர கஷ்டப்படுறாங்க. அதனால ஆஹ் நம்ம வந்து வெறும் நம்ம ஃப்ரீக்வெண்டா நான் யூஸ் பண்றேன், இல்ல நான் வந்து கொஞ்சம் ஓவர் யூஸ் பண்றேன், எனக்கே தெரியுது நம்ம கொஞ்சம் ஓவரா தான் பண்றோம் அப்படிங்கிற நிலைமையில நீங்க இருந்தீங்கன்னா, நீங்க வந்து ஸ்க்ரீன் டைமை கண்ட்ரோல் பண்ணிட்டு இது வேண்டாம், இதுக்கு பதிலா வேற என்ன நல்லது பண்ணி என்ன நான் ஒரு நல்ல மனநிலைமையில வச்சுக்க முடியும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸை நீங்க டெய்லி பண்ணுங்க. முடிஞ்சா ஒரு டைரி மெயின்டைன் பண்ணுங்க, எவ்வளவு தூரம் ஸ்க்ரீன் டைம் நான் ரெடியூஸ் பண்றேன் அப்படின்னு ஒரு டெய்லி ப்ராக்ரஸ் டைரி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. இது இல்லாம என்னால அது இல்லாம இருக்கவே முடியல, எனக்கு வந்து ரொம்ப ஆங்கரா இரிட்டேஷனா இருக்கு. இது எந்த மாதிரி ஒரு மூளை சிதைவை ஏற்படுத்துதுன்னா, கஞ்சா, அபின், ஹெரோயின் இந்த மாதிரி ட்ரக்ஸ், ஆல்கஹால் இந்த மாதிரி கெமிக்கல் சப்ஸ்டன்சஸ் வந்து மூளை சிதைவை, மூளை அழித்து விடும். இந்த மாதிரி சிதைவை தான், அதே சிதைவை இந்த மாதிரி இன்டர்நெட் அடிக்ஷன்ஸ் கொடுக்குதுன்னு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் மூளை புகைப்படங்களை வைத்து திட்டவட்டமா அவங்க நிரூபிச்சிருக்காங்க. அப்ப வந்து நம்ம குடிக்கல, தண்ணி அடிக்கல, கஞ்சா அடிக்கலங்கிறது பெரிய பெருமையா நம்ம நினைச்சிருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களில் நான் சார்பு தன்மையை எனக்கு வளர்த்துக்கிறேங்கிறதே ஒரு பெரிய அபாயகரமான விஷயம். அந்த மாதிரி நேரத்துல எப்படி டி அடிக்ஷனுக்கு, ஆல்கஹால் அடிக்ஷனுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் போறோமோ அந்த மாதிரி மனநல ஆலோசகர்களையும் மரு மனநல மருத்துவர்களையும் நாடி தேடி இதற்கான சிகிச்சையை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக முக்கியம். ஏன்னா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, இது ஒரு பரவி வரும் மூளை புற்றுநோய், ஒரு சமுதாய புற்றுநோய். இது வந்து நம்மளுடைய தனி மனிதர் மட்டும் இல்ல, குடும்பங்களை மட்டும் இல்ல, நம்மளுடைய வளர்ச்சியை மட்டும் இல்ல, ஆளுமையை மட்டும் இல்ல, ப்ரொடக்டிவிட்டி மட்டும் இல்ல, நம்ம சொசைட்டியாவே நம்மளை வந்து அழிச்சிடுற ஒரு பரவி வரும் ஒரு விஷயம். அதனாலதான் அதுக்கு Brain ROT, சமுதாயத்தையே அது வந்து சீரழிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அது ஆரம்பிக்கிறது என்னமோ தனி மனிதர் இடத்துலதான்.